Maya 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நவம்பர் மாதத்தினுடைய ராசி பலனை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அன்பு துலா ராசி நேயர்களே வணக்கம். ராசி அதிபதியான சுக்கிர பகவான் கன்னிராசி மண்டலத்தில் வீற்றிருக்கிறார். சூரிய பகவான் ராசியில் இருக்கிறார். அவர் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்று இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் செவ்வாய் பகவானுடன் இணைந்து விடுவார். செவ்வாய் பகவானும் புத பகவானும் இரண்டாம் இடத்தில் வீற்றிருக்கிறார்கள். 9, 12 இடத்து அதிபதியான புத பகவான் 7, 2 அதிபதியான செவ்வாய் பகவானுடன் இணைந்திருக்கிறார்கள். இந்த கால்குலேஷன் எல்லாமே ஜோசியம் அப்படின்னு சொன்னாலே இதெல்லாம் இந்த நம்பர்ஸ் தான், கால்குலேஷன்ஸ் தான். யார் யார் கூட சேர்ந்துருக்கிறாங்க, இவங்க சேர்ந்தா என்ன கிடைக்கும், என்ன என்ன இந்த சேர்றதுனால நமக்கு என்ன லாபம், நமக்கு என்ன நஷ்டம், இவ்வளோதான் விஷயம். அதே நேரத்தில் ஐந்தாம் இடத்துல ராகு பகவானும் ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறாங்க. குரு பகவான் அப்படின்றவர் தான் இங்கே 10ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த அதிசாரம் பெற்று அவர் 10ஆம் இடத்துக்குள் இருக்கிறார். அப்போது இது மாதிரியான ஒரு நேரத்தில் இப்போ குரு பகவான் வக்கரமாயிடுவார். இங்கே தான் விஷயம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் பயம் பதட்டம் இருக்கும். இந்த மாதம் தொடங்கும் பொழுதே ஏதோ ஒரு படபடப்பு, ஒரு பயம், எங்கேயா வெளியே இடத்துல போகலாமா, வெளியூருக்கு போகலாமா, வெளிநாட்டுக்கு போகலாமா, இது போன்ற ஒரு சஞ்சலமான ஒரு சூழ்நிலை. அதே நேரத்தில் வீண் செலவான்னு தெரில, அல்லது செய்யக்கூடிய செலவுகள் லாப செலவான்னு தெரில, இது மாதிரியான ஒரு நிர்பந்தம். தொழில் ரீதியான ஒரு சில விஷயங்களில் நம்மளை கட்டி போட்ட மாதிரியான ஒரு சூழ்நிலை. இவனுக்கு என்னடா எப்படா நம்மளை வேலையில் வச்சிருப்பானுங்களா எத்துருவானுங்களான்னு தெரியாத ஒரு மனசில் ஒரு சங்கடமான சூழ்நிலை. இது போன்ற விஷயங்கள் தான் வெளியில் வரணும் அப்படின்னு சொன்னால் சுய ஜாதகம் தான் இப்போ முக்கியம். எப்பயுமே இது மாதிரியான பயப்படுற நேரத்தில் சுய ஜாதகத்தை பார்த்துக்கணும். இப்போ என்ன தசா புத்தி நடக்குது, இப்போ கோச்சார கிரகங்கள் இப்படி இருக்குது, இதனால் எனக்கு லாபம் வரப்போதா நஷ்டம் வரப்போதா. இப்போ இது மாதிரியான கோச்சார கிரகங்கள் இருந்தாலும் இருக்கிற 9 பிளானட்ஸுமா உங்களுக்கு வேலை செய்ய போகுது இல்லை. அப்போது குறிப்பிட்ட ஏதோ ஒரு பிளானட்டு உங்களுக்கு வேலை செய்யும், முக்கியமான வேலைகளை செய்யும், யோகத்தையும் தரலாம், அவயோகத்தையும் கொடுக்கலாம். அதை தான் நம்ம கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும்.
அதை தெரிஞ்சுக்கிட்டா சமாளிச்சுட்டு ஈஸியாக போயிடலாம். அப்போ வீண் விரயங்கள் ஆகும்போது யாரால வீண் விரயங்கள் ஆகுது? குடும்பம் அல்லது எதிராளிகள், இவர்கள் மூலமாக நமக்கு வீண் விரயங்கள் ஆகுது. அந்த வீண் விரயத்தை தடுக்க முடியுமா? எப்படி தடுக்கலாம்? நாம் அந்த இடத்துல நம்ம குடும்பத்துக்குள்ளேயே இல்லாமல் வெளியில் இருந்தால் அதை தடுக்க முடியுமா? இல்லை இது குழந்தைகளால் ஏதாவது வீண் விரயம் ஆகுதா? ராகு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கார். அல்லது நமக்கு வெளியிலிருந்து வரக்கூடிய பணம் இது ஏட்டிக்கு போட்டியாக இருக்கே, சர்வீஸ் பண்ணுறோம், அதாவது வேலை செய்கிறோம், வேலை செஞ்சு அந்த பணமும் உள்ளே வரமாட்டேங்கிறத ஒரு சஞ்சலமான சூழ்நிலைகளுக்கான செலவுகள் இருக்காங்கிறத நாம் பார்த்துக்கணும். கார்த்திகை மாதம் வந்தாலே நமக்கு இப்போ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் ராசிக்குள்ளேயே வரப்போகிறார். அதனால் கவலைப்படுறதுக்கான ஒரு விஷயமும் இல்லை. இந்த வீண் மனபயத்தை முதல்ல போக்கணும். அதற்கு ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க. காத்தால சூரியனை பார்த்து ஒரு அர்க்யம் விடுங்க. வாழ்க்கையில் ஒவ்வொரு பயணத்தின் போதும் நமக்கு சில சில படிப்பினைகள் வரும். அந்த படிப்பினையை படிச்சுக்கோங்க. இதெல்லாம் இந்த மாதத்தில் சிறப்பாக நடக்க போகிறதுங்கிறதுனால நீங்கள் கவனம் வைக்க வேண்டிய இடம் வருமானம், தனம். நீங்கள் கவனம் வைக்க வேண்டிய இடம் பயத்தை போக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.